வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Adukku maaligai. குரல் வடிவில் Sudharsan Lingam. நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணியபடி திரையை விலக்கிக் கொண்டு வெளியே வந்தான் குப்புசாமி. உண்மையில் பம்பரம் எடுப்பதற்காகத்தான் வெளியே இருந்து உள்ளே வந்திருந்தான் அவன். அரை கணத்துக்குள் மனம் மாறிவிட்டது. பம்பரத்தை எடுத்த இடத்திலேயே வைத்து விட்டான். யாருமே இல்லாத சூழல் அவனுக்கு உற்சாகமூட்டிக் கொண்டிருந்தது. வா வா என்று யாரோ மனசுக்குள் கூப்பிடுகிற குரல் கேட்டது. சுற்றுமுற்றும் பார்த்தான். பெரிய கீழ்த்தளத்தில் ஆள் சந்தடியே இல்லை. வெறும் தட்டுகளும் துணித்திரைகளும் இருந்தன. ஒரு மூலையில் செங்கற்குவியல், இன்னொரு மூலையில் மணல். கட்டிடத்திற்கு வெளியே பெண்கள் கல்லடுப்பில் சோறாக்கிக் கொண்டிருந்தார்கள். மெதுவாக தளத்தின் உள்பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பொக்கையும் பொறையுமாக இருந்தது தரை. ஓர் இடத்தில் தண்ணீர் ஓடி தேங்கியிருந்தது. இறங்கி நடந்ததில் கால்களில் சேறு அப்பியது. உதறிக்கொண்டான். சீ என்று வாய் விட்டுச் சொன்னான். மூலையில் படுத்திருந்த பூனை சட்டென்று இவன் பக்கம் திரும்பி முறைத்துவிட்டு மீண்டும் சுருண்டது. சொரசொரப்பான சுவர்களிலும் தூண்களிலும் கரித்துண்டுகளால் கிறுக்கப்பட்ட சித்திரங்களை பார்த்து நின்றான் குப்புசாமி. எல்லாமே அந்த சோமு பையன் வேலை. முறுக்கப்பட்ட மீசைகளோடும் மொட்டை தலைகளோடுமான உருவங்கள் முறைத்தபடி இருந்தன. வாயில் தடிமனான சுருட்டின் புகை. சுருண்டு சுருண்டு எழும் புகை பக்கத்திலிருந்த சூரியனின் பக்கம் சென்றது. கருப்பு சூரியனிலிருந்து கத்திகள் போல கதிர்கள் நீண்டிருந்தன. சூரியனுக்கு பக்கத்திலேயே அடுத்தடுத்து தென்னை மரங்கள். அவற்றுக்கு அருகிலேயே இரண்டு பெரிய துப்பாக்கிகள்.
Sample complete. Ready to continue?